Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இந்த நாளோட பூஜையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமுமே வந்து ஒவ்வொரு கடவுளுக்கு வந்து உகந்ததாக இருக்கும். தை மாதத்தில் பார்த்தி முருகப்பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கும் வந்து தை மாதத்தில் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஒவ்வொரு தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளையும் நம்ம வந்து உப்பு தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட கோரிக்கைகள் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் நம்ம இந்த உப்பு தீபத்தை வந்து நம்ம இந்த வார வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து ஒரு மண் ஒரு தட்டு மாதிரி எடுத்துக்கலாம். மண்ணில் போட்டோம் அப்படின்னா தான் அது வந்து வேறு எந்த ரியாக்டும் ஆகாது அது அப்படிங்கிறதுக்காக வந்து மண்ணில் எடுத்துருக்குறோம். மண் தட்டு வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து மஞ்சள் வந்து நல்லா தடவிட்டு சுற்றியும் வந்து குங்குமம் வச்சுருக்கேன். நல்லா புது உப்பாக வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நான் அச்சதை வந்து போட்டிருக்கேன். அச்சதைக்கு மேலே வந்து விளக்கு வச்சுக்கலாம். விளக்கில் வந்து நெய் தான் வந்து விடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா இது வந்து மொச்சைன்னு சொல்லுவாங்க, வெள்ளை மொச்சை. இந்த 6 வெள்ளை மொச்சை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் 6 மொச்சை போடுறது வந்து ரொம்ப நல்லதுங்க. மொச்சை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். இதை நம்ம போட்டு இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு வந்து உயர்றதை வந்து நம்ம கண் கூட வந்து பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளுமே நம்ம இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி இந்த மொச்சையை போட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து வறுமை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத வந்து நம்ம கண்கூட வந்து பார்க்கலாம். இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இதை ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த விளக்கு வந்து எப்போ ஏற்றணும் அப்படின்னா சுக்கிர ஓரையில் தான் ஏற்றுறது ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரை வந்து காலையில் 6 to 7 வரும், மத்தியானம் 1 to 2, night வந்து 8 to 9. இந்த 3 வேளைகள்லையுமே வந்து சுக்கிர ஓரை வரும். இந்த 3 வேளைகள்லையுமே இந்த உப்பு தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். நைட்டில் ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நைட்டில் தான் வந்து மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நைட்டு வந்து 8 to 9 வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரைகளில் நம்ம மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம கேட்குற வரத்தை வந்து அந்த அம்மா வாரி கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகம். நெய், பசும் நெய் வந்து விட்டு நம்ம விளக்கேற்றணும். நல்லா வெள்ளி விளக்கு இருந்துச்சுன்னா அதில் பசும் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் வந்து நீங்கும் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து கண் கூட வந்து நம்ம பார்க்கலாங்க.
இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வெள்ளி விளக்கில் வந்து நெய் ஊற்றி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து வறுமையிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத வந்து நம்ம கண்கூடாக வந்து பார்க்கலாம். இந்த மொச்சை வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப உகந்தது அப்படிங்கிறதுனால இந்த மொச்சையும் வந்து நம்ம இந்த விளக்கில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் குத்து விளக்கு இருந்துச்சு அப்படின்னா வெள்ளி ஆகட்டும் பித்தளை ஆகட்டும் எந்த குத்து விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குத்து விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு 5 முகமுமே ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கை தான் வந்து மகாலட்சுமியாக ஒரு அம்மனாக பாவிச்சு அதுக்கு வந்து புத்தாடைகள் வந்து போட்டுவிட்டு நகையெல்லாம் போட்டு ஒரு அம்மன் போலவே ஜோடிச்சு அதை வந்து பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து எல்லா அம்மனையுமே நம்ம வழிபாடு செய்யலாம். நம்மளுக்கு வந்து எது இஷ்ட தெய்வமாக இருக்கோ இல்லை நம்மளுக்கு வந்து எது குலதெய்வமாக அம்மன் இருந்தாங்க அப்படின்னா அந்த அம்மனை வந்து நம்ம இந்த மாதத்தில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எனக்கு வந்து மகாலட்சுமி ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மிகள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த தை மாதத்தில் வந்து நான் அஷ்டலக்ஷ்மிகளை வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த உப்பு தீபம் வந்து ஏற்றிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து உப்பு தீபம் எல்லா தெய்வங்களுக்குமே வந்து ஏற்றலாம். இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து டெய்லியுமே வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றிட்டு வரலாம். டெய்லியுமே வந்து அந்த உப்பை மட்டும் மாற்றிட்டு வேறு உப்பு போட்டு நம்ம டெய்லியுமே வந்து விளக்கேற்றலாம். இல்லை அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த உப்பை வந்து நம்ம சிங்கில் கொட்டிடணும். கால்படாத இடங்கள்ல வந்து இந்த உப்பை கொட்டிடணும். அந்த சிங்கில் கொட்டிட்டு நான் தண்ணி நல்லா திறந்து விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து அந்த உப்பு கரைஞ்சிட்டு போயிடும். இல்லை அப்படின்னா ஒரு பவுலில் வந்து அந்த உப்பை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிங்கில் ஊற்றிடலாம். கால்படாத இடங்கள்ல தான் வந்து அந்த உப்பை போடணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து அந்த உப்பு வந்து ஈர்த்திருக்கும். வேறு யார் கால்களையும் வந்து அந்த உப்பு படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உப்பை வந்து நம்ம தண்ணியில் கரைக்கிறது. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். இல்லை நம்ம டெய்லியுமே நான் உப்பு தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா டெய்லியுமே வந்து உப்பை மாற்றிட்டு நம்ம டெய்லியுமே ஏற்றலாம். இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து இந்த உப்பு தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறத நம்ம கண்கூடாக வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து உப்பு தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு எந்த ஒரு வறுமையாக இருந்தாலும் அது வந்து போயிடும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இது வந்து நிறைய பேர் வந்து ஏற்றிட்டு வராங்க. நான்லாம் முதல்ல 48 நாள் தொடர்ந்து உப்பு தீபம் ஏற்றி என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து நான் பார்த்துருக்கேன். இதனால இந்த தை மாதத்தில் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளை மாதிரியே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. என்ன பண்ணால் வந்து என் கஷ்டம் போகும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயில் கோயிலாக போயிட்டுருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து புலம்புவோம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த உப்பு தீபம் ஏற்றி அவங்களோட வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கட்டும். இந்த வெள்ளிக்கிழமை பூஜைகளில் நம்ம பால் சார்ந்த பொருட்களை வந்து பிரசாதமாக படைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். பாயாசம், பால்கோவா அந்த மாதிரி பாலில் நிறைய பிரசாதங்கள் செஞ்சு இந்த மகாலட்சுமி பூஜையில் வந்து நம்ம படைச்சி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். பிரசாதம் வந்து பால், பாயாசம், பால் அந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காச்சும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். Thank you.